கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது 126ஆம் சங்கீதத்தில் அந்த ரெண்டாவது வசனத்தை நான் பார்க்கும் பொழுது கடைசி அந்த மத்திய பகுதியில், அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லி கொண்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு, அப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று மற்றவர்கள் சொல்லி கொண்டார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். புறஜாதிகளுக்குள்ளே சொல்லி கொண்டார்கள். அப்போ அந்த நாட்களில் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்தில் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிற பெரிய காரியங்களை நீங்கள் சந்தோஷப்படுகிறது மாத்திரமல்ல, அதாவது எப்பொழுதுமே உங்களை உற்று பார்க்கிற மற்றவர்கள், புறஜாதிகள், உங்களை எதிர்த்தவர்கள் என்று சொல்லலாம், உங்களை பிடிக்காதவங்க என்று சொல்லலாம், எப்பொழுதுமே உங்கள் மேல் கவனமாக இருக்கக்கூடிய ஜனங்கள் என்று சொல்லலாம். அவர்கள் சொல்லத்தக்கதாக கர்த்தர் உண்மையிலே இந்த நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் ஒரு பெரிதான ஒரு காரியங்களை கர்த்தர் செய்வார். ஆகவே தொடர்ந்து கூட கீழே 3ல வாசிக்கும் பொழுது இவர்களே சொல்கிறாங்க, அற்புதங்களை பெற்றவங்க, கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். ஆகவே இதுவரைக்கும் நாங்கள் சந்தோஷம் இல்லாமல் இருந்தோம். ஏன்னா மேலே 1ஆம் வசனம் சொல்லப்படுகிறது, சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் பொழுது என்று சொல்லப்படுது. அப்போ இதுவரைக்கும் நாங்கள் சிறையிருப்பில் இருந்தோம், எங்களால் சந்தோஷப்பட முடியாத ஒரு இடத்துல இருந்தோம், வேதனையோடு நாங்கள் காணப்பட்டோம் என்று சொல்லி அந்த 2ஆம் வசனத்தில் கூட நம்ம பார்க்கிறோம். அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. அப்போ அது வரைக்கும் கண்ணீர், அது வரைக்கும் வேதனை, சிறையிருப்பில் இருக்கும்போது அது வரைக்கும் வேதனை, கண்ணீர், ஒரு வேதனை, கர்த்தரால் மகிமை உண்டாவதாக, ஒரு சந்தோஷமில்லாத ஒரு வாழ்க்கை, நிர்பந்தமான ஒரு வாழ்க்கை. ஆனால் இப்பொழுது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில அவர் பெரிய காரியங்களை அவர் செய்தார். ஆகவே கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகள் சொல்லி கொண்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவர் தாமே இந்த நாட்களில உங்க கண்ணீரை மாற்றுகிறதை, ஆண்டவர் உங்களை சந்தோஷப்படுத்துவதை, நீங்கள் மகிழ்ந்து இருக்கிறதை, உங்க சிறையிருப்பை மாற்றி உங்க வாழ்க்கையில ஆண்டவர் செய்கிற அந்த பெரிய காரியங்களை புறஜாதிகள் சொல்லத்தக்கதாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாய் கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிதான காரியத்தை கர்த்தர் செய்வார். இன்னொரு வசனம் கூட நம்ம பார்க்கலாம். 86:17, கர்த்தாவே நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதை என் பகஞ்சர் கண்டு வெட்கப்படும்படி. நீர் எனக்கு துணை செய்வதை, நீர் என்னை தேற்றுவதை என் பகஞ்சர் கண்டு வெட்கப்பட்டு போகும்படியாய் என்று வேதம் சொல்லுகிறது. உண்மையாகவே இந்த நாட்களில புறஜாதிகள் சொல்லத்தக்கதாக, உங்களை பகைக்கிறவர்கள் சொல்லிக்கொள்ளத்தக்கதாக கர்த்தர் உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல அவர் பெரிய காரியங்களை செய்வார். உங்க சிறையிருப்பை கர்த்தர் மாற்றுவார். அவர் பெரிய காரியங்களை செய்து அவர் உங்களை சந்தோஷப்படுத்துவார். உங்க வாழ்க்கையில தேவன் பெரிதான காரியங்களை செய்து அவர் ஆசீர்வதிப்பார். அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஜெபம் பண்ணுவோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு அருமையான நம்முடைய பிள்ளைகளை, குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதியும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். நீர் மகிமையான காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.